Hi friends, welcome to Dheerani special channel. இன்றைக்கி நான் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். நான் க காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணணும்னோ அதுதான் உங்களுக்கு நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், நான் பச்சரிசி மாவு எடுத்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் ஹாட் வாட்டர் மட்டும் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக நல்லா நம்ம சாஃப்டாகவும் இடியாப்பம் வரும். இடியாப்பத்துலேயே நான் வந்து லெமன் உப்புமா செய்ய போகிறேன். அதுக்கு பேர் என்னன்னு தெரியல எனக்கு. லெமன் உப்புமான்னு நான் சொல்கிறேன், பட் ஆனால் அதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லாவே வந்துருந்துச்சு. இப்போ பிசைஞ்சு மாவை பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இடியாப்பமும் நான் ரெடி பண்ணிட்டேன். மாவை பிசைஞ்சு இடியாப்பத்தை நல்லா புழிஞ்சி எடுத்துட்ருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. ஸோ இடியாப்பத்தை பாருங்கள், இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இடியாப்பத்தை புழிஞ்சு பார்க்கும்போது நம்ம எப்பயுமே வெந்நீர் விட்டு மாவில் போட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். நான் என்னமோ சொதப்பிடுதோ என்னமோன்ட்டு ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் நல்லாவே தான் வந்துருந்துச்சு இடியாப்பம். நான் இதை வந்து நான் லெமன் ரைஸ் மாதிரி செய்ய போகிறேன். லெமன் ரைஸ் மாதிரி செய்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, மிளகா, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு லெமனையும் உள்ளே விட்டுட்டோம். வெளில விட்டுட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா, மஞ்சள் பொடி போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா சூப்பரான சுவையான லெமன் இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு பேர் என்னன்னு நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.